இப்ப இந்த பஸ்ல இருக்கவங்க கிட்ட தன்னை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறான். இவன் ஒரு பிராமின் குடும்பத்தை சேர்ந்தவன். இவனோட அப்பா இவனை ரொம்பவே ஸ்ட்ரிக்டா வளர்த்திருப்பாரு. ஆனா இவனுக்கு சின்ன வயசுல இருந்து படிப்பு ஒழுங்கா வந்திருக்காது. அதனால டென்த் பாஸ் பண்றதுக்கே இவனுக்கு பத்து வருஷம் ஆகிடுது. இவன் பாஸ் பண்ணதை கேட்ட இவனோட அப்பா அந்த அதிர்ச்சியில இறந்து போயிடுறாரு. அடுத்ததான் என்ன பண்றதுன்னு தெரியாத இவன் சிட்டில இருக்க தன்னோட அப்பாவோட ஃப்ரெண்டை பார்க்க போகிறான். பஸ்ல போறப்ப சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு பத்து ரூபாய் கொடுத்துட்டு இன்னொரு பொண்ணு கூட அதை பிரிச்சுக்க சொல்றாரு. இப்ப அந்த பொண்ணு கிட்ட போய் இந்த பத்து ரூபாய் கொடுத்துட்டு சில்லறை கேட்கறான். அந்த பொண்ணு கிட்டையும் சில்லறை இல்லாதனால மிச்ச காசை இவனையே வச்சுக்க சொல்றா. என்னால அப்படி வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கான். இப்ப அவனை அவாய்ட் பண்றதுக்காக கடைக்கு போய் சில்லறை மாத்திட்டு வர சொல்றா. இவன் போய் சில்லறை மாத்திட்டு வந்து பார்த்தா அந்த பொண்ணு அங்கிருந்து போயிடுறா. இப்ப இவன் தன்னோட ஃப்ரெண்டோட அப்பா வீட்டுக்கு போகிறான். அங்க அவரு குஸ்தி விளையாண்டிட்டு இருக்காரு. அவர்கிட்ட டிப்ஸ் கொடுத்து அந்த குஸ்தி மேட்ச்ல அவரை ஜெயிக்க வைக்கிறான். அப்போ அவரு தன்னோட பொண்ணை கூப்பிடுறாரு. அப்போ இவன் பஸ்ல பார்த்த பொண்ணு அங்க வரா. இவன் தன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்ததா தப்பா நினைச்சுக்கிறா. அங்க இருக்கிறவங்கள அவனை அடிக்க போறப்ப அவன் எல்லா உண்மையும் சொன்னதுக்கு அப்புறம் தான் தன் ஃப்ரெண்டோட பையன் இவருக்கு தெரிய வருது. அதனால அந்த வீட்லயே அவனை தங்க வச்சுக்கிறாரு. அதே நேரம் அந்த பொண்ணுக்கும் இவன் அப்பாவியா இருக்கிறத பார்த்து இவன் மேல காதல் வந்துடுது. இப்ப அந்த பொண்ணை பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆளுங்க வந்திருக்காங்க. அப்ப அந்த பொண்ணும் பவனை தான் நான் லவ் பண்றேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்றா. அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட அந்த பொண்ணோட அப்பா இன்னும் ஆறு மாசத்துல ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.